கும்பகோணம் மாநகராட்சி மற்றும் திருச்செந்தூர் உள்ளிட்ட நகராட்சிகளில் நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும், நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த இனப்பெருக்க கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் கே என் நேரு அறிவித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது துறை அமைச்சர் கே என் நேரு ஐம்பத்தி ஏழு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி கும்பகோணம் மாநகராட்சி, அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோவிலூர் மற்றும் திருச்செந்தூர் நகராட்சிகளில் நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி ஆகிய தேர்வு நிலை நகராட்சிகள் சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும். நந்திபுரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம் ஆகிய முதல்நிலை நகராட்சிகள் தேர்வு நிலை நகராட்சிகளாகவும், மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோவில், அரியலூர், அம்பாசமுத்திரம் ஆகிய இரண்டாம் நிலை நகராட்சிகள் முதல் நிலை நகராட்சிகளாகவும் தரம் உயர்த்தப்படும்.
திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி, அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருக்கோயிலூர், முசிறி, மேட்டூர், கோபிச்செட்டிப்பாளையம், வாலாஜாப்பேட்டை ஆகிய நகராட்சிகளில் முப்பத்தெட்டு புள்ளி எட்டு சைபர் கோடி மதிப்பீட்டில் ஏற்கனவே உள்ள சந்தைகள் மேம்படுத்தப்படும். வால்பாறை நகராட்சியில் ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் பசுமை வேலிகளை அதிகரிக்கும் நோக்கில் இந்த ஆண்டு இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறு கோடி மதிப்பீட்டில் ஐம்பது புதிய பூங்காக்கள் உருவாக்கப்படும்.
சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூங்காக்கள் மற்றும் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட உள்ளன. சென்னை மாநகராட்சியின் நீர்நிலைகளின் கொள்ளளவை அதிகரிக்கவும் வெள்ள பாதிப்பை தடுக்கவும் நூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ளப்படும். சென்னை மாநகராட்சியில் முப்பது புதிய பூங்காக்களும் அனைத்து மண்டலங்களிலும் உள் விளையாட்டு அரங்கங்களும் அமைக்கப்படும். சென்னை மாநகராட்சியின் முக்கிய இடங்களில் தனியார் துறை பங்களிப்புடன் உயர்தர வணிக வளாகங்கள் கட்டப்படும். நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தெரு நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த விலங்குகள் இனப்பெருக்க கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்படும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக மீஞ்சூர், திமிரி, அரூர், தேன்கனி கோட்டை, செஞ்சி உள்ளிட்ட பேரூராட்சிகளில் அறிவுசார் மையங்கள் அமைக்கப்படும். கோவை காரமடை ஒன்றியத்தில் பழங்குடியின குடியிருப்பு மக்கள் பயன்பெறும் வகையில் இருபத்து நான்கு கோடி ரூபாயில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கே என் நேரு அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.